Kotagiri யிலேருந்து அட்டடி அப்படிங்கிற கிராமத்துக்கு போகிற பாதை தான் இது. அங்கே அட்டடி அப்படிங்கிற கிராமத்தை தாண்டி போனோம்னா கோழித்துறை அப்படிங்கிற ஒரு கிராமம் இருக்குது. அதையும் தாண்டி போனோம்னா மாமரத்துலேருந்து செம்மனாரை போகிற ரோடை வந்து ஜாயின் பண்ணலாங்க. அந்த ரோடில் ஜாயின் பண்ணதுக்கு பின்னாடி ரைட் எடுத்து போனோம்னா மாமரம் அப்படிங்கிற இடத்துல போய் மெயின் ரோட்டை நம்ம ரீச் பண்ணலாங்க. ஒரு ஜீப் மட்டும் தான் போக முடியும். ஜீப்பெல்லாம் பிக்கப்பு வேறு எதுவும் போக முடியாது. கார்லாம் இந்த வழியில் ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. பாருங்கள், ரோடு ரொம்ப சின்னதாக தான் இருக்குது. ஆள் நடமாட்டமே இல்லைங்க. அதாங்க மெயின். ஒரு ஆள் இந்த வழியில் காணு. என்ட்ரன்ஸில் மட்டும் அந்த டீ எஸ்டேட்டு கிட்ட வரும்போது மட்டும் ஒருத்தர் வந்து வண்டியில் போனார். அதுக்கு பின்னாடி ஒருத்தருமே இந்த வழியில் காணிப்போம். பலா மரங்கள், எஸ்டேட்டுகள், டீ எஸ்டேட்டுகள். நான் ஏன் இந்த வழியில் மெயினாக இப்போ வரேன்னா, நம்ம சரவணன் இருந்தாருன்னா போய் பார்க்கலான்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணி தான் இப்போ இந்த வழியில் வந்திருக்கேங்க. அதை ஒரு வீடியோவாக நான் வந்து எடுத்து பதிவு பண்ணலான்னு சொல்லி முடிவு பண்ணி பதிவு பண்ணிகிட்ருக்கேங்க. ரொம்ப நாளாச்சு நம்ம சரவணனை பார்த்து. அப்படியே பார்த்து அவர்கிட்ட பேசிட்டு போகலாம். சப்போஸ் அவர் இல்லைன்னா ஃபோனில் வேணால் கான்டாக்ட் பண்ணி பேசலாம். முடிஞ்ச அளவுக்கு நேரில் பார்க்கலாம்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணி தான் நான் இப்போ இந்த வழியில் வந்திருக்கேன். அவரை பார்த்து பேசிட்டு தான் நான் வந்து மறுபடியும் மெயின் ரோட்டில் போய் மேட்டுப்பாளையம் போக போகிறேங்க. மேட்டுப்பாளையம் போய் அங்கேருந்து நம்ம காரமடைக்கு போக போகிறோம். பாருங்கள், அங்கே வந்து சில வீடெல்லாம் தெரியுது பாருங்கள். அது வந்து தாளமுகை அப்படிங்கிற கிராமம். அந்த கிராமத்துக்கு ஏற்கனவே நான் வந்து விசிட் பண்ணி பல வீடியோக்களும் பதிவு பண்ணியிருக்கேங்க. இப்போ ரீசெண்டாக கூட ஒரு விசிட் பண்ணியிருக்கேன். ஏன்னா இந்த கிராமத்துக்கு போகிற பாதையும் எப்படி இருக்குது, இப்போ வந்து ரீசெண்டாக எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்காக ரீசெண்டாக ஒரு சின்ன ஒரு விசிட் மட்டும் பண்ணாங்க. பட் இந்த கிராமத்தை பற்றி ஏற்கனவே தெளிவாக நான் நிறைய வீடியோக்கள் பதிவு பண்ணியிருக்கேங்க. நம்மளோட சேனல்லையும் இருக்குதுங்க. மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்கள். ஃபுல்லாகவே forest டுங்க. இந்த பக்கம் பாருங்கள், பயங்கரமான forest டு.